அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நரசிம்மநாயக்கர்பாளையம். இன்று வந்து வாசிப்பு பயிற்சி அதில் பார்க்கலாம்.
நரசம்பாளையம்.
ஓகே, இப்போ இவங்களுக்கு வந்து இந்த எழுத்துக்கள் எல்லாமே தெரியும், ஆனால் இங்கே படிக்க மாட்டேங்கிறாங்க. அதை எப்படி படிக்கலாங்கன்னு பாருங்கள். பார்க்கலாம். படிப்பா, இந்த வார்த்தையை படி.
ந நா மி மீ நு ந நா.
இந்து, இங்கேருந்து வா. இந்து.
இந்து.
ஆ.
ந நா நீ நீ.
தப்புப்பா, மறுபடியும் பாரு.
இங்கே படிக்க போயிட்டாங்க.
பாரு, நல்லா பாரு, அதுலேயே பாருப்பா, இந்த வார்த்தையிலே பாரு.
இந்து.
ஆ.
ந நா மி மீ நு நு நெ நெ நை நோ.
ம்.
நோ.
ம்.
த தா தி தி.
ம்.
தி.
ம். நொடி.
நொடி.
ம். மா வரிசையில் பாரு. இம்மு.
இம்மு.
ம்.
ம மா மி மீ மு.
ம்.
மு.
ஆ. நோடி நொடி.
நோ டி நொடி.
ம்.
இ மு.
ம்.
நெடுமு.
ம்.
இல்.
ஆ.
நெடுமுள்.
ஓகே, அடுத்தது படி. அடுத்தது எப்படி? ம்.
தா.
ம்.
இம்.
இம்மா தப்பு, பாரு மா வரிசையில்.
ம இம்மு ம மா மி.
ஆ.
மீ தமி.
ம்.
ல லா லி லி.
இதுதான் வந்திருக்கு. இது என்ன வரிசை? ஆ.
இல்.
ஆ.
இல்.
ம். தமிழ்.
தமிழ்.
ம். அடுத்தது.
ம மா இம்மு ம மா மி மீ மு மு மெ மெ.
அடுத்தது. ம்.
மை.
ம்.
மோ.
ம்.
மோ.
ம்.
மாமா இம்மு மாமா மி.
ம். Very good. ஆ.
லா.
ம்.
இல்லு லா லா லி.
லீ. ம்.
மொழி.
தமிழ் மொழி.
தமிழ் மொழி.
ம். அடுத்தது. ம்.
இம்மு ந நா நீ.
நீ இல்லு.
ம். பாரு, நல்லா பாரு, எழுத்த பாரு.
லா.
ம்.
இலா.
ம்.
வ வா.
ம்.
We we. உ உ. வே வே.
ம்.
வை. ஓ ஓ.
ஓ ஆ.
ஓ.
ஆ, நிலவோ.
நிலவோ.
ஆ.
லா இல்லு லா லா லி.
ஆ.
நிலவெளி.
Very good, very good, thank you.